Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கோவிலில் சாமி கழுத்தில் இருந்த தாலி எடுத்து வெற்றி துளசி கழுத்தில் கட்டியிருப்பாரு. திருக்கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பூசாரிங்க சாமி கழுத்தில் தாலி இல்லைன்னு தெரிஞ்சதுமே நேராக வெற்றியோட அப்பா கிட்ட இதை பற்றி சொல்ல சிசிடிவி ஃபூட்டேஜை செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் வெற்றி தாலி எடுத்த அந்த ஃபூட்டேஜ் மட்டும் இருக்காது. வெற்றி ஏற்கனவே அந்த ஃபூட்டேஜை டெலீட் பண்ண சொல்லிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் இந்த பிரச்சனையை இதோட முடிச்சு வைக்கணும் அப்படின்றதுக்காக வெற்றி அவரே அவங்க அப்பாவுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. பேசாம அந்த தாலியை நாமளே வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல அவங்க அப்பாவும் நானே அந்த தாலியை வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் மகேஷ் அஞ்சலி அவங்க வீட்டுக்கு வந்து கிளம்புறாங்க. அப்போ மகேஷ் அஞ்சலி கிட்ட உன்னோட எக்ஸாம் ரிசல்ட் வரப்போகுது, நாம வந்து காலேஜ்க்கே போயிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்ல, எதுக்கு காலேஜுக்கு போகணும், நம்ம வீட்டில இருந்தே செக் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மகேஷ் இல்லை இல்லை நம்ம காலேஜ்க்கே போய் செக் பண்ணலாம் அப்படின்னு அஞ்சலியை காலேஜுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே போயிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது அஞ்சலி காலேஜ் ஃபர்ஸ்ட் வந்திருப்பாங்க. இதனால அஞ்சலி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. உடனே இந்த விஷயத்த லக்ஷ்மி கிட்ட சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கவினும் அவங்க மாமா பொண்ணும் அந்த காலேஜுக்கு வந்து வராங்க அவரோட ரிசல்ட்டை பார்க்கறதுக்காக. அங்கே கவினோட மாமா பொண்ணு வந்து அஞ்சலியை தேடிட்டு இருப்பாங்க. சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் வந்து தேடிட்டு இருக்காங்க. அஞ்சலி எல்லார்கிட்டயும் பேசிட்டு அங்கிருந்து நேராக போயிட்டு கார்ல ஏறுறாங்க. அப்போ அங்கிருந்த அஞ்சலியோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அஞ்சலி யாரு அப்படின்னு கேட்க, இப்போதான் அதை போறா பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அஞ்சலியை வந்து பாக்குறாங்க. அஞ்சலி கார்ல ஏறி இருப்பாங்க. அதை பார்த்துட்டு கவினோட மாமா பொண்ணு வந்துட்டு நேராக அஞ்சலி கிட்ட பேசணும்னு ஓடுறாங்க. அதுக்குள்ள மகேஷ் வந்து கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. இடையில கவின் இதை பார்த்ததுமே நேரா வந்து அவங்க மாமா பொண்ணை பயங்கரமா வந்து திட்டுறாங்க. எதுக்காக நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, எதுக்காக நீ அஞ்சலியை வந்து பார்க்கணும்னு நினைக்கிற, இனிமே இந்த மாதிரிலாம் நீ பண்ணாத அப்படின்னு ரொம்ப கோவமா வந்து கவின் பேசிட்டு இருக்காரு. துளசி கோவிலுக்கு போயிட்டு அவங்களோட இந்த நிலைமையை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. வெற்றியும் அதே கோவிலுக்கு போறாரு. துளசி இப்படியெல்லாம் ஃபீல் பண்றதை பார்த்து அவர் ஒரு பக்கம் பயங்கரமா டிஸ்டர்ப் ஆகுறாரு. அதை பார்த்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.